அவர் பேர் யூசுப் சூடான் நாட்டுக்காரரு அரேபியா நாட்டில் இருக்கிற பாலைவனத்தில் ஆடு மேய்ச்சிட்டு பல்லாயிரக்கணக்கான ஆடுகளை மேய்க்கிற தான் நூற்று கணக்கான ஆடுகள் அதை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் அந்த வழியா ஒரு கார் போகுது போன காரில் இருந்து நிறுத்திட்டு அவரை பார்த்து கேட்டார் ஐயா பாதுகாக்கிற வேலை எனக்கு நீங்க ஒரு உதவி செய்ய முடியுமான்னு காரில் இருக்கிறவர் அவர் கேட்டார் யார் அந்த யூசுப் கேட்டார் என்ன உதவி இல்ல எனக்கு ஒரு ஆடு தர முடியுமா எனக்கு என்ன தர முடியுமா ஒரு ஆடு தர முடியுமா நான் வேணும்னா நானூறு ரியால் தருகிறேன் என்று சொல்கிறார் ஒரு ஆட்டோட விலை எட்நூறு ரியால் எவ்வளவு விலை எட்நூறு ரியால் இவர் சொல்றாரு எனக்கு ஒரு ஆடு தர்றீங்களா நான் நானூறு ரியால் தருகிறேன் இல்ல என்னால தர முடியாது இவர் கேட்கிறார் மிஸ்டர் யூசுப் நீங்க என்ன சம்பளம் வாங்குறீங்க சொன்னார் எனக்கு மாதத்துக்கு என்னுடைய முதலாளி நூறு ரியால் தருகிறார் எவ்வளவு ரியால் தரார் நூறு ரியால் சம்பளம் தர்றார் நூறு ரியால் தானே சம்பளம் தரார் நான் ஒரு ஆட்டை நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நானூறு ரியால் தர்றேன்னு சொல்றேன் நீங்க எனக்கு கொடுத்தா என்ன ஆயிட போகுது உங்க முதலாளி தெரிய போகுதா உங்க முதலாளி பாக்க போறாரா உங்க முதலாளி இங்க இருக்கிறாரா யூசுப் சொன்னார் இல்லை என் முதலாளி இங்கு இல்லை அவர் எங்கோ இருக்கிறார் ஒன்று இன்னொன்று அவர் பார்க்க போறதும் கிடையாது நான் ஒரு ஆட்டை திருடி உங்ககிட்ட கொடுத்தேன்னா அது அவருக்கு தெரிய போறதும் கிடையாது ஏன்னா இத்தனை ஆயிரம் ஆட்டுல ஒரு ஆடு காணாம போச்சோ இல்ல இறந்து போச்சுன்னு ஏதோ ஒரு பொய்ய சொல்ல முடியும் அவர் ஒண்ணு கணக்கு பார்க்க போறது ஒரு ஆட்டை உங்களுக்கு கொடுக்கறதுனால எனக்கு எதுவும் ஆக போறது இல்ல ஆனால் நான் தரமாட்டேன் என்றார் யூசுப் உடனே அவர் கேட்கிறார் ஏன் தர மறுக்கிறீர்கள் எதனால் தர மறுக்கிறீர்கள் உங்களுக்கு முதலாளி தெரிஞ்சுணும்னு பயப்படுறீங்களா உங்களுக்கு ஏதாவது பயமா இருக்கா அவர் சொன்னார் என் முதலாளி பார்த்து விடுவார் என்று எனக்கு பயம் இல்லை ஆனால் என்னை படைத்த இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் அந்த பயம் எனக்கு இருக்கிறது முதலாளி பார்க்க மாட்டார் ஆனா என்னை படைச்ச இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் நான் இந்த தவற்றை செய்தால் இந்த உலகத்தில் நான் இன்பமாக வாழ முடியும் மறு உலகத்தில் நான் இன்பமாக வாழ முடியாது எனவே எனக்கு அது வேண்டாம் என்று மறுத்து அவர் கை ஆட்டி காலாட்டி பேசுகிறார் இது என்ன ஆச்சுன்னா இந்த கார் ஓட்டிக்கிட்டு இருந்தார் ஒருத்தர் இருந்தவர் ஆடுகளையெல்லாம் வீடியோ எடுத்தவர் அப்படியே அவர் அவர் வீடியோ வீடியோ எடுத்துட்டார் எடுத்துட்டார் அந்த ஆடு என்ன நேரா வந்து அவரோட நண்பர்களுக்கு எல்லாம் போட்டு காமிச்சார் பாருங்க இப்படி ஒருத்தர் ஆடு மேய்க்கிறவர் மிக நியாயமா தர்மமா நடந்துக்கிறாரு காமிச்சார் அவங்க எல்லாம் சொன்னாங்க எங்களுக்கு இதை அனுப்புங்க அப்படியே யூடியூப் வழியா நீங்க என்ன பண்ணுங்க எங்களோட வாட்ஸ்அப் வழியா இல்ல

அந்த சவுதி அரேபிய அரசு அவருக்கு என்ன பண்றது ஆஹா கடவுளுக்கு பயந்து நிற்கிற ஒரு தொழிலாளி நம் நாட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் அவரை பார்த்து நாம பெருமைப்படணும் எல்லா தொழிலாளிகளும் இவரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் எனவே இவருக்கு இரண்டு லட்சம் ரியாலை இந்த அரசு வழங்குகிறது என்று அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரியால் கொடுத்தாங்க அவர் ஆச்சரியப்பட்டு வாங்கினார் அப்ப அந்த அரசு ஒன்னு சொன்னது இப்படிப்பட்ட ஒரு தொழிலாளியை எனக்கு கொடுத்த சூடான் நாட்டிற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொன்னாங்க இது என்ன ஆச்சுன்னா சூடான் தூதர் இருக்காரு இல்லைங்களா அவர் போய் சூடான் நாட்டுல சொல்லிட்டாரு இப்படி ஒருத்தர் நம்ம நம்ம நாட்டுக்காரர் அந்த ஊர்ல இவ்வளவு நியாயமா இருந்திருக்காரு அந்த வீடியோ வந்திருக்கு அரேபியா அரசு அவருக்கு ரெண்டு லட்சம் ரியால் கொடுத்திருக்காங்க சூடான் நாடு அவரை நம் நாட்டுக்கு வா அவர் திரும்ப வேண்டும் என்று விண்ணப்பம் வைத்து தாய் நாட்டிற்கு கூட்டி வந்து அவரை மந்திரி சபையில மரியாதை செய்து அந்த அரேபியா நாட்டிற்கு மேற்பட்டவர்கள் நாங்கள் என்னும்படியாக அவருக்கு இன்னும் அதிகமான செல்வத்தை இன்னும் மூன்று லட்சம் ரியாலை அவருக்கு கையிலே கொடுத்து அவரை பெருமைப்படுத்துகிறார்கள் எங்கே சூடான் நாட்டிலே அவர் சொன்னார் கடவுளுக்கு நீங்கள் பயந்து நின்றால் கடவுள் எந்த இடத்தில் கொண்டு போய் வைப்பார் என்பதை நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன் என்று சொன்னார்